எங்கே நான் வாழ்ந்தாலும் என்னுயிரோ பாடலிலே பாடுகின்றேன் என்னுயிரே. எங்கே நான் வாழ்ந்தாலும் என்னுயிரோ பாடலிலே. எங்கே நான் வாழ்ந்தாலும் என்னுயிரோ பாடலிலே. பாட்டெல்லாம் உனக்காக பாடுகிறேன், என்னாலும் பாடுகிறேன் என்னுயிரே. எங்கே நான் வாழ்ந்தாலும் என்னுயிரோ பாடலிலே. இனிமை கொஞ்சம் இளமை நெஞ்சில் உலகமெல்லாம் காணுகிறேன். இனிமை கொஞ்சம் இளமை நெஞ்சில் உலகமெல்லாம் காணுகிறேன். நிலவும் வானும் கடலும் இங்கே உலகம் என்றால் நாணுகிறேன். உலகம் என்றால் நாணுகிறேன். எங்கே நான் வாழ்ந்தாலும் என்னுயிரோ பாடலிலே. சிறகு இல்லா பறவை போலே உறவு தேடி ஓடி வந்தேன். சிறகு இல்லா பறவை போலே உறவு தேடி ஓடி வந்தேன். இழந்த சிறகை இணைக்க எண்ணி உனது கையை நீட்டுகிறாய், உனது கையை நீட்டுகிறாய். எங்கே நான் வாழ்ந்தாலும் என்னுயிரோ பாடலிலே. மனிதன் எங்கே, மனிதன் எங்கே, இறைவனை நான் கேட்டிருந்தேன். மனிதன் எங்கே, மனிதன் எங்கே, இறைவனை நான் கேட்டிருந்தேன். படைத்து வைத்தும் கிடைக்கவில்லை, படைத்து வைத்தும் கிடைக்கவில்லை. அவனும் எங்கே தேடுகிறான், மழலை உன்னை காட்டுகிறான். எங்கே நான் வாழ்ந்தாலும் என்னுயிரோ பாடலிலே. பாட்டெல்லாம் உனக்காக பாடுகிறேன், என்னாலும் பாடுகிறேன் என்னுயிரே. எங்கே நான் வாழ்ந்தாலும் என்னுயிரோ பாடலிலே.